தேவனுடைய ராஜ்யமே வல்லமையாய் பிரவேசிக்கிறது. இந்த தேவனுடைய வார்த்தை பிரசங்கம் பண்ணுறோம், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுறோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம்னு சொன்னேன். அது எவ்வளோ பெரிய பிரதானமாக கருதப்படுகிறது, ஏன்னா அது மூலமாக தேவனுடைய ராஜ்யம் பிரவேசிக்கிறதுன்னு. ஏன் அந்த வார்த்தை வந்து மனுஷர் போதிக்கிற விதமாய் பிரசங்கம் பண்ணுறது கிடையாது. கிறிஸ்தவ பிரசங்கம் அப்படி கிடையாது. இது வந்து வித் அத்தாரிட்டி. இயேசுடைய வார்த்தைக்கும் அந்த அங்கே இருந்த வேதபாரகருடைய பிரசங்கத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருந்தது. அப்படியே சொல்லியிருக்குது பாருங்கள், வேத வசனம் சொல்லுது. மார்க் 1:22 வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நான் கோட் பண்ணுறேன், அப்படியே கவனிங்க. அவர் வேதபாரகர் போதிக்கிறது போல் போதிக்காமல் அதிகாரமுடையவராய் போதித்தபடினால் அதை குறித்தெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள் இருக்குது. அதாவது என்ன சொல்ல வருது, இவருடைய போதனைக்கும் வேதபாரகர் போதனைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குதுன்று. அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்க வேற விதமாக போதிச்சாங்களாம், இவர் எப்படி போதிச்சாங்களாம், இவருடைய போதனையை வித்தியாசமாக்கி காட்டினது என்ன? அதிகாரம். இவருடைய வார்த்தையில் அதிகாரம் இருக்கிறது. அப்போ இவருடைய போதனையில அதிகாரம் பாருங்க. மார்க் 1:27 வாசித்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறாங்க, இது என்ன? மார்க் 1:27 பாருங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இது என்ன? பிரசங்கத்தை கேட்டு என்ன சொல்றாங்க, இது என்ன? இது என்ன? இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? பாருங்க, பிரசங்கிக்கிறாரு, அங்கே அற்புதங்கள்லாம் நடக்குது, பிசாசெல்லாம் ஓடுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இது என்ன? இந்த புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? புதிய உபதேசம்னா என்ன? சிலர் நினைக்கிறாங்க ஒரு ஒரு தடவை எந்திரிக்கும் போது புதுசு புதுசாக ஏதாவது சொல்லணும், இதுதான் புதிய உபதேசம்னு. அதனால் புதுசு புதுசாக எதையா உண்டாக்கிடுறாங்க. அப்படி இல்லை. புதிய உபதேசம்னு எதை சொல்லியிருக்குது? புதிய உபதேசம்னா அப்படி சொல்லலைங்க. புதிய உபதேசம்னா எதை சொல்லியிருக்குதுன்னா, இவர் பிசாசுகளை ஓட்டின விதம், இவர் காட்டின அதிகாரம் வந்து புதுசாக இருக்குது அவங்களுக்கு. இது என்ன புது விதமான டீச்சிங் போன்றார், போயிடுதே. நான் அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, அவங்களும் பிசாசெல்லாம் ஓட்டியிருக்கிறாங்க, வேறு விதமாக ஓட்டியிருக்கிறாங்க. முடி கிடி பிடிச்சின்னு ஓடி பின்னாலேயே ஓடி கூடையே புரண்டு விழுந்து எந்திரிச்சு அப்படிலாம் விரட்டியிருப்பாங்க போல இருக்குது. விரட்டுறதுல பல விதம் இருக்குது. இவர் போன்றாரு, அது ஓடிடுது. வர்றதுக்கு முன்னாலே அது கத்துது, ஐயோ நான் போயிடுறேன்னு. இது என்ன புதிய உபதேசம்? இதனால தான் ஆச்சரியம் அவங்களுக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, இவரை பற்றி ஆச்சரியம் என்னன்னா இவருடைய அதிகாரம். இவர் வாயிலிருந்து வர்ற வார்த்தையில் இவ்வளோ அதிகாரம் இது, போனால் போயிடுதே. புதிய உபதேசம் எப்படிப்பட்டது? இவர் அதிகாரத்தோட அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவர் கீழ்ப்படுகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடொருவர் சொல்லி கொண்டார்கள். வேதபாரருடைய போதனைக்கும் இவர் போதனைக்கும் அதான் வித்தியாசம். வேதபாரருடைய போதனை எப்படிப்பட்டது? ஒரு ஆள் சொல்கிறார் பாருங்க, வேதபாரகர் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறாரு, good scribe is a plastered cistern. Plastered சிஸ்டர்னா கிணத்துல உள்ளே வந்து வாட்டர் ப்ரூஃபிங் எல்லாம் பண்ணி இந்த உள்ளே இருக்கிற தண்ணி வெளியே வெளியே போய் சீப் பண்ணி போயிடாதபடிக்கு எல்லாம் போட்டு சீல் பண்ணுறீங்க பாருங்கள். அந்த மாதிரி scribe is a plastered cistern which loseth not a drop of the tradition of the elders but faithfully preserves and teaches it to the next generation. அப்போ இந்த வேதபாரருடைய வேலையை என்னவா, இந்த பிளாஸ்டர்ட் சிஸ்டர்ன் மாதிரி நல்லா பூசப்பட்ட கிணறு மாதிரி கொஞ்சம் தண்ணி கூட அதுலேருந்து சீப்பாக எங்கேயும் வெளியே போடாதபடி அப்படியே பத்திரமா அந்த தண்ணியை வச்சிருந்து அதை இறச்சி இறச்சி மொண்டு மொண்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் வர்றவங்களுக்கு பத்திரமா கொடுக்கறது. அந்த தண்ணி என்ன? முன்னோர்களுடைய பாரம்பரியம். அப்போ வேதபாரருடைய போதகத்துடைய சாராம்சம் என்னன்னா, their teaching consisted of human traditions. அவங்களுடைய முன்னோர்களுடைய பாரம்பரியங்களை தான் போதிச்சாங்க. அப்படி அதை பத்திரமா காக்க வேண்டியது அவங்க பொறுப்பு. பாரம்பரியத்தின் பாதுகாவலர்கள் இவர்கள். ஒரு சொட்டு கூட அதுலேருந்து தப்பிச்சு போயிடக்கூடாது, அதை விட்டுறக்கூடாது. எதை எப்படி பண்ணணுமோ அப்படியே பண்ணணும். எனக்கு தெரியும் பாருங்க, ஒரு சர்ச்சில் சேர் இந்த பக்கம் ஒரு சேர், அந்த பக்கம் ரெண்டு சேர் போட்டிருந்தாங்களாம் மேடையில். அவர் வந்து புதுசாக வந்த பாஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ரெண்டு சேரை தூக்கி இந்த பக்கம் போட்டு இந்த ஒரு சேரை தூக்கி இப்படி போட்டிருக்காரு. பெரிய சண்டை ஆயிடுச்சு. 35 வருஷமாக இப்படி இருக்குது சேர், நீ எப்படி ரெண்டு சேர் இந்த பக்கம் போடுவ, நீ என்னையா அதுக்கு இவ்வளோ கோச்சிக்கிறீங்கன்னா? அது எங்கள் கோயில் பாரம்பரியம், அது ரெண்டு சேர் இந்த பக்கம் இருக்கணும், அந்த பக்கம் ஒரு சேர் இருக்கணும், நீ எப்படி? வேண்டாத பாரம்பரியம் அது. நல்ல பாரம்பரியங்களை வச்சுக்க வேண்டியது தான், அதை விடக்கூடாது. நான் நம்புகிறேன் சில நல்ல பாரம்பரியங்கள் இருக்குது, அதெல்லாம் வச்சுக்கலாம். நம்ம நாட்டில் சில நல்ல பாரம்பரியங்கள்லாம் விடலை, நல்ல காரியம் அது. சில நாடுகளில் விட்டுட்டாங்க, விட்டது தப்பு. ஆனால் வேண்டாத நம்ம பின்தங்க வைக்கிற பாரம்பரியங்களும் கொஞ்சம் இருக்குது, அதை கழட்டி விடணும் முதல்ல. நான் நிறைய கழட்டி விட்டேன், நீங்கள் எப்படியோ தெரியல, வச்சுக்கிறவங்க வச்சுங்க, நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. வேண்டாத பாரம்பரியங்கள்லாம் இருக்குது. இந்த வேத பாரகர் கொஞ்சம் கூட அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம அப்படியே பத்திரமா வச்சிருந்து அடுத்த தலைமுறையில் இதை கொண்டு போய் அவனுக்கு மொத்தமாக அள்ளி கொடுத்துட்டு போக வேண்டியதான் அவன் வேலை. போதனைகள்லாம் வந்து வெறும் பாரம்பரிய போதனைகள். இயேசுடைய போதனை அப்படி இல்லை. இவர் போதிக்கிறாரு, குருடன் பார்வையடைகிறான், சப்பானி நடக்கிறான், செவிடர் கேட்கிறான், செத்தவங்க கூட உயிரோடு எழும்புறான், கெட்டவெல்லாம் மனம் திரும்புறான், பொல்லாத ஆட்கள் இப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து மனம் திரும்பி நல்ல ஆட்களாக மாறுறாங்க. பெரிய வல்லமை இவருடைய போதனையிலே இருக்கிறது. ஆட்களை மாற்றக்கூடிய வல்லமையை இவருடைய போதனையின் மூலமாக பார்க்க முடிகிறது. சகேயுங்கிறவன் இவரை பார்த்துட்டு இவர் பிரசங்கத்தை கேட்டுட்டு இவர் போறாரு அவன் வீட்டுக்கு. அவன் மனம் திரும்பி நான் அநியாயமாக வாங்கினதெல்லாம் நாளத்தனையாக திருப்பி தரேன்றான். யாரையா தர வைக்க முடியுமா? நீங்கள் வாங்கினதை திருப்பி கொடுனா கூட கொடுக்க மாட்டானுங்க யாரும்.
நீ நாலு தனியாகவும் தரவேணாம், டபுளாகவும் தரவேணாம், நீ வாங்கினதை திருப்பி கொடுப்பான். அநியாயமாக வாங்கினி அதெல்லாம் திருப்பி கொடுனாலும் கொடுக்க மாட்டான் அவனும். அதில் பாதி கொடுனா கூட கொடுக்க மாட்டான். எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் பாருங்க. இயேசு வந்தார் வீட்டுக்கு, உன்னுடைய வீட்டுக்கு எனக்கு ரட்சிப்பு வந்ததுன்னாரு. அவ்வளோதான். வாயை திறந்து என்னைக்கு அவர் உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னதோ அவன் பலவந்தம் பண்ணுறாங்க. ஆண்டவரே நான் என்ன பண்ணேன், இவ்வளோ வாங்கிட்டு நிறையா வாங்கிட்டு இருக்கிறேன் நான். அதை வாங்கி சும்மா இருந்திருக்க மாட்டான், இன்வெஸ்ட் பண்ணி அதெல்லாம் பெருகிடுச்சு. சொல்கிறான், இப்போ 4 மடங்கா திருப்பி தந்துடுறேன் எல்லாத்தையும், எனக்கு ஒன்றும் வேணான்றான். அவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் உள்ள ஏற்படுகிறது. பேத பாரகர் போதிக்கிறாங்க போதிக்கிறாங்க போதிக்கிறாங்க, இருக்கிறவன் இன்னும் மோசமாகறான். அந்த அற்புதம் நடந்துட்டு இருக்குது. அவங்க போதிக்கும் போது வெறும் பாரம்பரியத்தை போதிச்சு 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 இவன் இருதயம் கடினமாய் ஆகி ஒன்றும் இறங்க மாட்டேங்குது, ஒன்றும் மாறவும் மாட்டேங்குது. ஆனால் இயேசு போதிக்கிறாரு, சுருன்னு உள்ள இறங்குது பாருங்க. உடனே எவ்வளோ பொல்லாதவன் பாருங்க, அவன் ஊர்பட்ட காசை வாங்கி வச்சிருந்துருக்கிறான், பயங்கரமான ஆள் அவன். அந்த மாதிரி ஆளை மாத்துறதே கஷ்டம் பாருங்க. அதிகாரம், அதிகாரம் உள்ளவராக பிரசங்க. இந்த வார்த்தை வந்து அதிகாரம் உள்ள வார்த்தை. கிறிஸ்தவ பிரசங்கங்கிறது சாதாரண காரியம் இல்லை பாருங்க. அதிகாரம் உள்ள வார்த்தைகள் இது ஜனங்களை மாற்றுகிறது. அதனால தான் அவர் சொல்றாரு பாருங்க, இயேசுடைய வார்த்தையெல்லாம் அதிகாரம் எப்படி காமிக்கிறார் பாருங்க. அவர் சொல்றாரு, கொலை செய்யாதிருப்பாயாக, கொலை செய்கிறவன் நியாயம் தீர்க்கப்படுவான் என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டிருக்கிறதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். பாரம்பரிய ஆளுங்க போதிச்சிருக்கிறாங்க, கொலை செய்யாத, கொலை செஞ்சால் நியாய தீர்ப்படைவ அப்படின்னு போதிச்சிருக்கிறாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்றார். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அப்படியே மாத்துறாரு. தன் சகோதரன் மீது அநியாயமாக கோவப்படுகிறவன் நியாய தீர்ப்புக்குள்ளாவான்றாரு. அப்படி இன்டர்பிரிட்டேஷனே மாத்துறாரு. அவன் சொன்னது கிடக்குது போட்டுன்றாரு, நான் சொல்கிறேன் உனக்குன்றாரு. அவன் சொல்கிறான், இந்த இங்கே கை கழுவணும், அங்கே கால் கழுவணும், அதை கழுவுனியா இதை கழுவுனியா, இதே தான் வேலை அவனுக்கு. அந்த மாதிரி போதகர்கள். இவர் சொல்கிறார், நீ சுத்தமாக இருக்கிற போன்ட்டார். டோட்டல் அப்செட் அவனுங்க. அதனால தான் அவர் மேலே அவ்வளோ கோபம். இவர் ஒரு அதிகாரம், இவர் கரெக்டாக தெரியுது என்ன, சும்மா அதை கழுவுறதுனால இதை கழுவுறதுனால எல்லாத்தையும் கழுவியாச்சு, இருதயத்தை மட்டும் கழுவ முடியலையே. அதுதான் இவர் சொல்றாரு. இவருடைய வார்த்தை வந்து இருதயத்தை சுத்தமாகுது. இருதயம் சுத்தமானா எல்லாம் சுத்தமாயிடும். இந்த கையை கழுவுறது காலை கழுவுறதெல்லாம் ஒரு பாரம்பரியமாக அந்த காலத்தில் வச்சாங்க. ஏன்னா இருதயம் கழுவப்பட வேணுன்றதுக்கு அதுக்கு அடையாளமாக இருந்தது, அவ்வளோதான். அதனால தான் அதை நல்லா தேய்ச்சி கழுவுனாரு. அது கழுவும் போதே யோசிக்கணும், ஏன் இருதயத்தையும் இப்படி தான் ஆண்டவர் கழுவணும் அப்படின்னு. அதை யோசிக்கிறது இல்லை, இதை மட்டும் தேய்ச்சி தேய்ச்சிட்டு இருப்பாங்க. இவர் வந்து சொல்றாரு, நீ க்ளீனாக தான் இருக்கிற பண்ணிட்டாரு போன்ட்டார். இவன் கஷ்டப்பட்டு பிரசங்கம் பண்ணதெல்லாம் இவர் ஒரு நிமிஷத்தில் கேன்சல் பண்ணி விட்டு போயிட்டார். அதிகாரம், அதிகாரம் உள்ள வார்த்தைகள்.